Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு IVF medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாய் மெடிக்கல்ஸ் மதுரை, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து IVF injections and tablet வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 30 to 35% வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. உங்கள் டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா IVF medicines ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னும் போது இவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கும் போது 30 to 35% டிஸ்கவுண்ட்லேயே வரும். நீங்களும் மணியை வந்து கொஞ்சம் சேவ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். இவங்கக்கிட்ட வாங்கும் போது அந்த மெடிசன்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னும் போது தாராளமாக நம்ம எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட கோட் priyag350 வந்து யூஸ் பண்ணி இவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து hydrosalphinx இருக்குது, டிஷ்யூ பிளாக் இருக்குது, அதாவது tube block வந்து இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து tube block வந்து இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டு டியூப்லுமே வந்து பார்த்திங்கன்னா hydrosalphinx இருந்துச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டு டியூப்புமே நல்லா வீங்கி போய் அதில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நீர் கோர்த்துட்டு வந்து இருந்தது. அதனால் என்னால் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆக முடியாது அப்படின்ட்டு என்னோடய IVF doctor வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு hydrosalphinx அப்படின்னு சொல்லக்கூடிய tube block வந்து இருக்கும். இன்னொரு டைப் ஆஃப் tube block வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக டிஷ்யூ போய் அடைச்சிட்ருக்கும். ஸோ அந்த மாதிரி டியூப் பிளாக்ஸுமே வந்து இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கான டிப்ஸ் தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய் மசாஜ், கேஸ்டர்ட் ஆயில் மசாஜ். இது வந்து நான் ஆல்ரெடியே வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். இல்லைனா இந்த வீடியோ கீழே உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு டிஷ்யூ பிளாக் இருந்தாலும் சரி, இல்லைனா ஹைட்ரோசால்பிங்னு சொல்லக்கூடிய அந்த டியூப்பில் வந்து நீர் கோத்துட்டு இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸை நீங்கள் தாராளமாக வந்து ஃபாலோ பண்ணலாம். என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்டர்ட் ஆயில் மசாஜ். இது வந்து ஒரு ஃபெர்டிலிட்டி மசாஜ் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி வந்து இருக்கும். அதாவது என்ன காரணம்னே தெரியாது, ப்ரெக்னென்ட் ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மசாஜை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ tube block இருக்கிறவங்க இந்த மசாஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து விளக்கெண்ணெய் வந்து 1லேருந்து 2 ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பாட்டில் 50 ml பாட்டில் நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா போதும். தினமுமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக வந்து படுத்துக்கோங்க. காலை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. 1லேருந்து 2 ஸ்பூன் வந்து கேஸ்டர்ட் ஆயில், அதாவது விளக்கெண்ணெயை கையில் எடுத்து ஜென்டலாக வந்து மசாஜ் பண்ணிவிட்டு உங்களோட அடி வயிற்றுல, அதாவது உங்களோட தொப்புளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி கிளாக் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணணும். இந்த மசாஜ் எப்படி பண்ணணுன்ற டீட்டெயில் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை வந்து பாருங்கள். கிளாக் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணணும். கை விடாமல் 15 மினிட்ஸ் கிட்ட நீங்கள் வந்து இந்த மசாஜ் வந்து பண்ணணும். ரொம்பவும் அழுத்தி பண்ணக்கூடாது, அதுக்காக ரொம்பவும் ஜென்டலாகவும் பண்ணக்கூடாது. நல்லா மீடியமான ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அழுத்தி நீங்கள் வந்து மசாஜ் வந்து பண்ணணும். இதை எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியட் முடிஞ்சு 5வது நாள் இல்லைன்னா 4வது நாள்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்டர்ட் ஆயில் மசாஜ் வந்து நீங்கள் ரெகுலராக நெக்ஸ்ட்டு பீரியட் வரைக்கும் பண்ணிகிட்டே வரணும். எவ்வளோ மாதம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மாத கணக்கில் பண்ணலாம். 3 to 6 month வரைக்குமே நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். உங்களோட tube block வந்து ரிமூவ் ஆகும், உங்களோட ஓவரிஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், உங்களுக்கு வந்து எக்கு க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், எண்டோமெட்ரியமும் நல்லா வளரும். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா யூட்ரஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மசாஜ் வந்து நம்ம பண்ணும் போது. hydrosalpinx இருக்கிறவங்களுக்கு tube block ரிமூவ் ஆகிறதுக்கும் சரி, டிஷ்யூ பிளாக் இருக்கிறவங்களுக்கு அந்த tube block ரிமூவ் ஆகிறதுக்கும் இந்த மசாஜ் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைட்ரோசால்பிங்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த டியூப்பில் வந்து நீர் வந்து கோத்துட்ருக்கோம் இல்லையா, நிறைய பேருக்கு பலூன் மாதிரி இருக்கும் அவங்களோட டியூபே. அந்த மாதிரி இருக்கவங்க கல்யாண முருங்கை பவுடர் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு tube block வந்து சரியாகிறதுக்கு நிறையவே வந்து ஹெல்ப் பண்ணும். கல்யாண முருங்கை பவுடர் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து கல்யாண முருங்கை இருந்துச்சு அப்படின்னா அந்த இலையை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 10 இலைக்கிட்ட எடுத்துக்கோங்க. 5லேருந்து 10 இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு 5 மிளகு, கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அந்த வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணி மோரில் வந்து சேர்த்து பீரியடான ஃபஸ்ட்டு 3 டேஸ் வந்து குடிச்சிட்டு வரணும். Period first day, second day, third day இந்த மாதிரி 3 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாண முருங்கை லீவ்ஸ் அந்த ஜூஸை வந்து மோரில் கலந்து நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரணும். எவ்வளோ மாதம் குடிச்சிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் மட்டும் நீங்கள் குடித்தா போதும். இதுவுமே வந்து ஹைட்ரோசால்பிங்ஸை சரி பண்ணக்கூடிய எல்லா ஒரு நல்ல குணங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாண முருங்கை லீவ்ஸ்க்கு வந்து இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிட்டியில் இருப்பாங்க. இப்போ பெங்களூர் மாதிரி இடம் இல்லைனா எங்கன்னா ஃபாரின் கண்ட்ரியில் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கல்யாண முருங்கை வந்து கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்யாண முருங்கை பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கிது. உங்களுக்கு அமேசான்லேயுமே கிடைக்கிது. நீங்கள் அமேசான்லேயும் வாங்கிக்கலாம், இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயும் வாங்கிக்கலாம். கல்யாண முருங்கை பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து கல்யாண முருங்கை பவுடர் எடுத்து மோரில் வந்து கலந்துக்கோங்க. மோரில் வந்து கலந்துக்கிட்டு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மிளகு இல்லை 3 மிளகு கிட்டே இடித்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு அதை வந்து பீரியடான first day, second day, third day வந்து குடிச்சிருங்க. எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல தான் நம்ம வந்து இதை குடிக்கணும். ஒரு 6 o'clock 7 o'clock குடிச்சிங்கன்னா போதும். நீங்கள் எப்போ குடிக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு 1 hour கிட்ட நீங்கள் வந்து எதுவுமே நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி குடிச்சிக்கலாம், மற்றபடி நீங்கள் எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. இது பீரியடான அந்த ஃபஸ்ட்டு 3 days மட்டும் எடுத்தால் போதும். இது எவ்வளோ மாதம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 3 month கிட்ட நீங்கள் எடுக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ண வேண்டாம். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல ஹெல்த்தியான டிப்ஸோடு உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து பார்க்குறேன். அப்படியே நம்ம சேனலையுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து எனக்கு டயட் சார்ட் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. Thyroid diet chart, diabetes, IVF, PCOD, PCOS இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே டயட் சார்ட் வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ₹50. என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு டயட் சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து நான் கொடுப்பேன். டயட் சார்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் வந்து லிங்க் வந்து நான் உங்களுக்கு இங்கே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அப்படி இல்லைனா இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி டயட் சார்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் டயட் சார்ட் வந்து ரெடி பண்ணி தருவேன். Thanks for வாட்சிங் this video. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.